திருவண்ணாமலை தை மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மகா தீபாராதனை. வளர்பிறை பிரதோஷ விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பெரிய நந்தி பகவானை வழிபட்டனர்.
ஆனந்த திருகோண திருமாலை தேவ திருமூல திருவள்ளுவர் துர்வாசர் தேரையர் அமரநாதன் ஈஸ்வரன் நாதாந்த நாரத வாமணி நொண்டி சித்தர் பட்டினத்தார் மந்திரகிரி பதஞ்சலி பரத்வாஜ பரமானந்த பராசர பாம்பாட்டி பிங்கள முனிவர் கிளிநாகேஸ்வரர் பிருகுமகரிஷி பிரம்மமுனி வீர் முகமது புன்னாகீஸ்வரர் புலத்தீஸ்வரர் புலிப்பாணி பூனை கண்ணா துரோகம மச்சமுனி மஸ்கல மயூரேஸ்வரர் மார்க்கண்டே ஆலால கருடாழ்வார் சுதர்சனமுனி காமதேனு கற்பவல்லி சங்கநந்தி பஞ்சநதி பார்க்கடல் ஐராவதம் தன்வந்திரி சஞ்சீவி சிரஞ்சீவி அமிர்தகலச அழகிய வள்ளல் வீர பத்தினிமார் தேவிமார்கள் லட்சுமி நாராயணமூர்த்தி பார்கவி சாவித்திரி காயத்ரி சரஸ்வதி ருத்ரபார்வதி மகேஸ்வர் மகேஸ்வரி சதாசிவ மனோன்மணி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி அருள்சக்தி மாயசக்தி சிவசக்தி ஆதிசக்தி பராசக்தி. அருளும் மலை போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி,
அண்ணாமலை போற்றி.
அண்ணாமலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதன்
பொன்னடிகள் கண்டு என்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஆகாதே.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே
ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் வியம்
தால் கொண்டுணர்வாத முகருக்கி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே.
காக்கும் காவலனே
வேற்றுதிகார விளக்குடம்பினும் கிடப்ப ஆற்றியிடும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
ஆற்றேனும் ஐயாரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யான அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று
அல்லல் பிறவி அறு.
உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தை மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருக்கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது.
மறுவாட மதியாட புனலாட தில்லை நடராஜனே. வருவாய் வருவாய் அருள்வாய் வெற்றி வேல் முருகனுக்கு. உயிர் வாழ்ந்திடும் பொழுதி மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது இன்று பற்றி உன்னை பணிந்தே அழைத்தேன் ஆத பாண்டவன் மனை என் குடும்பம் என்பதெல்லாம் இனி இல்லை.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு அரிசி மாவு, மஞ்சள் தூள், சீயக்காய் தூள், சர்க்கரை, தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது.
கரையூரினில் பாண்டி கொடுமுடி நற்றவா. அப்பா அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் நீ இற்கு எல்லாம் யான் அன்பு செயல் வேண்டும் என்று எந்தை நினதரு புகழினை இயம்பிடல் வேண்டும். சூரனை அழிக்க ஞானவேல் ஞானத்தை உலகிற்கு கொடுக்க அம்மையும் அப்பனும் இணைந்து கொடுத்த திருநாளும் தைப்பு மலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு வெற்றி வேல் முருகனுக்கு மகா அவருக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு
ஆயதனவான் பவதி சம்வத்சரோ வா அபாமாயதனம் ஆயதன யஸ்ஸம்வத்சரஸ்யாயத.
தாள் அப்பா அப்பா அப்பா
பின்னர் பல்வேறு விதமான வண்ண வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தன்று அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று தை மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பூமாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர்.
பெரும் கருணை என
வள்ளல் பெருமானுடைய தைப்பூச திருநாளினுடைய மகா மந்திரம் ஒலிக்கும் அமைதியோடு அன்போடு இல்லம் சேர அடியார்கள் சார்பாகவும், நிர்வாகத்துறை அடியார்கள் சார்பாகவும், குருமார்கள் அடியார்கள் சார்பாகவும், காவல்துறை அடியார்கள் சார்பாகவும், ஆட்சியாளர்கள் அடியார்கள் சார்பாகவும்.
எல்லாரும்
కింద కూర్చోండి, ముందర అందరూ అందరూ కింద కూర్చోండి.
கீழே உட்காருங்க, தயவு செய்து கீழே உட்காருங்க.
అమ్మా కింద కూర్చోండి, అందరు కింద కూర్చోండి, కింద కూర్చోండి.
உட்காருங்க எல்லாரும், கீழே உட்காருங்க எல்லாரும்.
అమ్మా సెల్ఫీ తీస్తారా? కింద కూర్చోండి.
உங்க செயினெல்லாம் பத்திரம் பார்த்துக்கங்கம்மா. உங்க கையில தான் இருக்கு.
உட்காருங்க, கீழே உட்காருங்க, எல்லாரும் கீழே உட்காருங்க.
சாமி பார்க்கறதுல செயினை விட்டுறாதீங்க.